உங்கள் ஏகே சிவப்பு சட்டி தம்பியின் மணத்தக்காளி பருப்பு கடைசல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ரமேஷ் அண்ணன் வந்து எங்களுக்கு உதவி செய்ய வந்திருக்காரு. டயர்டாக இருக்குன்னு சொன்னார். அவருக்கு தாஜ்மஹால் ஜூஸ் வாங்கிட்டு வந்தேன். பாதாம் ஜூஸ் குடிச்சிக்கிட்டே வந்து ஹெல்ப் பண்ணார். ரமேஷ் அண்ணன், அருண் அண்ணன் ரெண்டு பேருமே வந்து கூட மாட வந்து இன்றைக்கி வந்து எனக்கு லேட் ஆகிடுச்சுன்னு ஒரு ஹெல்ப்பு கேட்டேன். நல்ல முறையில் வந்து உதவி செஞ்சாங்க. நல்லா ஹெல்ப் பண்ணி இந்த மணத்தக்காளி கீரையை வந்து ஆயிரதாங்க இந்த சாம்பாருக்கு பெரிய ஒரு மேட்ரு. அந்த கீரையை க்ளீனாக ஆஞ்சு சூப்பராக வந்து ரெடி பண்ணி கொடுத்தாருங்க. நல்லா ஒரு உதவி பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மணத்தக்காளி கீரை கடைசல், பருப்பு கடைசல் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். ரமேஷ் அண்ணன் மலேசியாவில் ஏற்கனவே வேலை பார்த்துருக்காரு. நம்ம அருண் அண்ணன் வந்து துபாயில் வேலை பார்த்துருக்காரு. ரெண்டுமே வெளிநாட்டோட சீனியருங்க.
ஒரு நிமிஷம் இப்படி வாங்க. ஆமா, நீங்க ஏதோ துபாயில இருந்ததாக இந்த பசங்க எல்லாம் பேசிக்கிறாங்களே, துபாயில எங்க இருந்தீங்க? பெக்ரினா?
இல்ல.
சார்ஜா?
இல்ல.